Chanakya ஒரு பெரும் ஞானியும் அரசியல் நிபுணரும். அவரது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையை மாற்றும் பேராற்றல் கொண்டவை. சிந்தனையை தூண்டும், செயலுக்கு வழிகாட்டும் இந்த சான்றோர் வாக்குகள் உங்கள் வாழ்க்கைக்கு நிச்சயமாக ஒரு புதிய திசையை தரும். 18. ஒருவருடைய நடத்தைதான் நண்பர்களையும் விரோதிகளையும் உருவாக்குகிறது. 17. மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா தவறுகளையும் நீங்களே செய்து கற்றுக்கொள்ள உங்கள் வாழ்நாள் போதாது. 16. அறிவு உள்ளவனுக்கு சந்தேகம் வந்து கொண்டே இருக்கும். சந்தேகம் ஆராய்ச்சியை தூண்டும். ஆராய்ச்சி புதிய புதிய அறிவை தந்து கொண்டே இருக்கும். கிடைத்த புதிய அறிவு மீண்டும் சந்தேகத்தை தூண்டி மேலும் ஆராய் தூண்டும். 15. எடுத்த காரியம் நிறைவேறும் வரை அவற்றைப் பற்றி அறிவாளி வெளியில் சொல்ல மாட்டான். 14. கல்வி கற்க விரும்பாதவன், நல்ல குணங்கள் இல்லாதவன், அறிவை நாடாதவன், இவர்கள் பூமியில் வாழும் அற்ப மனிதர்கள், பூமிக்கு பாரமானவர்கள். 13. வேப்ப மரத்தை கிளை முதல் வேர் வரை நெய்யும் பாலும் ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது. அதுபோல் தீய குணம் கொண்ட மனிதர்களுக்கு எத்தனை விதமாக உரைத்தாலும் அறிவு வராது. 12. தேவையான செலவை செய்யத் தயங்குபவன் முட்டாள். 11. இழந்த செல்வம், நேர்ந்த அவமானம், கெட்ட வசைச் சொல் விவேகமுள்ள மனிதன் வெளியே சொல்ல மாட்டான். 10. எருக்கம்பூ அழகாக இருந்தாலும் அது சிறப்பான வாசனையை தராது. அதுபோல நல்ல குலத்தில் பிறந்தாலும் கல்வி கற்காத ஒருவன் வீணான மனிதன் ஆவான். 9. எவன் ஒருவனுக்குச் செல்வம் இருக்கிறதோ அவனுக்கு உறவினர்கள் உண்டு, நண்பர்கள் உண்டு. பணம் இருப்பவனைத்தான் உலகம் மனிதனாக மதிக்கிறது. அவனைத்தான் உலகம் அறிவாளி பண்டிதன் என்று உலகம் போற்றுகிறது. 8. அடுத்தவர் வீட்டை நீ உலுக்கினால் உன் வீடே உன் தலை மீது விழும். 7. ஒரு காரியத்தை துவங்கிய பின் அதில் தோற்றுவிடுவோம் என்று அஞ்சி அக்காரியத்தை விட்டுவிட வேண்டாம். நேர்மையாக உழைப்பவர் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார். 6. கற்றவனின் பலம் அவன் கற்ற கல்வியை பொறுத்தது. வீரனின் பலம் அவன் படையை பொறுத்தது. வியாபாரியின் பலம் அவனின் பொருள் வளத்தை பொறுத்தது. அதுபோல உழைப்பாளியின் பலம் அவனின் உழைப்பை பொறுத்துள்ளது. 5. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய 6 குணங்கள்: ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம். 4. எதற்கெடுத்தாலும் காரணம் தேடிக்கொண்டே இருந்தால் ஒருபோதும் தலைவன் ஆக முடியாது. 3. ஒருவன் தன் செயல்களினால் சிறப்படைகிறான், பிறப்பினால் அல்ல.
2. வறுமை வந்த காலத்தில் உறவினர்களின் தயவில் வாழ்வதை விடவும் புலிகள் உலவும் காட்டில் மரத்தடியில் வாழ்வது மிகவும் மேலானது. 1. மிகப்பெரிய குரு மந்திரம்: உன் ரகசியத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் சொல்லாமல் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி. இது போன்ற வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய பதிவுகளை பார்க்க விரும்பினால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்ய மறந்துடாதீங்க. நன்றி.